எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா கத்ர் ஓதினால் ஏற்படும் நன்மைகள், தேவைகள் விளக்கம். இதனை ஓதுபவர் ரமலான் முழுவதும் நோன்பு நோற்று லைலத்துல் கத்ர் இரவில் விழித்திருந்து வணங்குபவருடைய நற்பண்புகளையும் பெறுவார். சூரா கத்ர் அவ்வளவு சிறப்பு மிக்க சூறாவாகும். லைலத்துல் கத்ர் இரவுகளில் இந்த சூறாவை அதிகமாக ஓதி வர வேண்டும். சூரா ஃபாத்தியா, சூரா இக்லாஸ், ஆயத்துல் குர்சி, சூரா கத்ர் ஆகியவற்றை ஓதிவிட்டு கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ்விடத்தில் துவா செய்தால் நம் துவா அனைத்தும் நிறைவேறும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராகா மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்பி ஷஹர். தனஸ்ஸலுல் மலாயிகத்துஹு வர்ரூஹு ஃபீஹா பி இத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாமன் ஹியா ஹத்தா மத்லஇல் ஃபஜர். இந்த சூறாவின் அர்த்தம்: அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஓதுகிறேன். அவனே மனிதனை கருவிலிருந்து படைத்திருக்கிறான். நபியே, பின்னும் நீங்கள் ஓதுங்கள், உங்களது இறைவன் மாபெரும் கொடையாளன். அவன்தான் எழுதுகோலைக் கொண்டு எழுதக் கற்றுக் கொடுத்தான். அன்றி அதன் மூலம் மக்கள் அறியாதவைகளை எல்லாம் அவனுக்குக் கற்றுக் கொடுக்கின்றான். இவ்வற்றிலிருந்தும் மனிதன் அவனுக்கு நன்றி செலுத்துவதற்குப் பதிலாக தன்னை இறைவன் தேவையற்றவன் என்றும் மெய்யாகவே எண்ணிக் கொண்டு அவனுக்கு மாறு செய்கிறான். நிச்சயமாக உங்களது இறைவன் பக்கம் அவன் மீள வேண்டியதிருக்கிறது. நபியே, ஓர் அடியான் தொழுதால் அதைத் தடை செய்வதற்கு நீங்கள் கவனித்துப் பார்த்தீர்களா? அவன் நேரான பாதையில் இருந்து கொண்டு பரிசுத்தத் தன்மையை ஏற்றுக் கொண்டிருந்தும் அவரை அவன் தடை செய்வது நீங்கள் கவனித்துப் பார்த்தீர்களா? நிச்சயமாக நாம் மனிதரை மிக அழகாக அமைப்பில் படைத்திருக்கிறோம். அவனுடைய தீய நடத்தைக்குப் காரணமாக பின்னர் அவனை தாழ்ந்தவர்களாகவும் தாழ்ந்தவனாகவும் நாம் ஆக்கி விடுகிறோம். ஆயினும் எவர்கள் நம் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்து வருகிறார்களோ அவர்களைத் தவிர அவர்கள் மேலான தன்மை இருப்பதுடன் அவர்களுக்கு என்றுமே தடைப்படாத நற்கூலி உண்டு.
கூலி கொடுக்கும் நாளைப் பற்றி நபியே, இதற்குப் பின்னர் உங்களை எவர்தாம் பொய்யாக்க முடியும்? தீர்ப்பாளிகளில் எல்லாம் அல்லாஹ் மிக மேலான நீதிபதி அல்லவா? என்று இந்த சூராவிற்கு அர்த்தம். லைலத்துல் கத்ர் இரவுகளில் இந்த சூரா அதிகமாக ஓதி வந்தால் அல்லாஹ் நம் எல்லோருடைய பாவங்களையும் மன்னிப்பான். அதிக நன்மை ஏற்படும். லைலத்துல் கத்ர் இரவில் இந்த சூறாவை அதிகமாக ஓதி வந்தால் அதிக வருட நன்மைகள் ஏற்படும். நம் துவாக்கள் உடனே நிறைவேறும். அந்த இரவின் நற்கூலி பயன் அதிகமாக கிடைக்கும். லைலத்துல் கத்ர் அடைந்த நன்மையும் ஏற்படும். நம் வாழ்க்கை பிரகாசம் அடையும். துன்பம் கவலை எல்லாமே நீங்கும். அழகிய இந்த சூறாவை தினந்தோறுமும் ஓதி லைலத்துல் கத்ர் இரவிலும் ஓதி அதிகமாக பயனடைவோம். யா அல்லாஹ், நம் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. லைலத்துல் கத்ர் இரவில் இந்த சூறாவை அதிகமாக ஓதி உன்னை வணங்க அருள் புரிவாயாக. நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் தருவாயாக. எல்லாவற்றிலும் சிறப்போடு வாழ அருள் புரிவாயாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கம் தருவாயாக. நரக நெருப்பை விட்டு காப்பாற்றுவாயாக. நம் எல்லோரையும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ்.